குரு என்பவர் யார்? இப்ப குரு இருக்காரு, இதை காமிச்சு கொடுக்குறாரு.
ஒரு கலையை கத்து தரவங்க, ஒரு கலையை கத்து தரவங்க, இல்ல ஒரு விஷயத்த சொல்லி தரவங்க,
குரு அவரை என்ன அம்சமா பார்ப்போம்?
வாத்தியார்.
வாத்தியார்னா வாத்தியார் குரு, இறைவனா பார்ப்போம், ஒரு ஈஸ்வரனா தான் அவரை பார்ப்போம்.
என்ன அம்சமா? இறை அம்சமா தான் பார்ப்போம், இறைவனா தான் பார்ப்போம்.
ஏன்னா குருவையும் இப்ப சாமி நம்ம என்னவா பார்க்கிறோம்?
தெய்வம், தெய்வம்,
ஒரு தெய்வமாவும் ஒரு ஈஸ்வர அம்சமாக தானே பார்க்கிறோம்.
இறை.
அப்ப சாமி என்ன சொல்றாரு? குரு ஈஸ்வரன் எனவென்றே எனது நம்பிக்கைன்னு இவரு சொல்றாரு சீடர். அப்பா என்ன சொல்றாரு? ஈஸ்வரன் எக்காலமாய் குருவாய் வருவதற்கு இடம் இல்லை. ஏன் சொல்றாரு? ஈஸ்வரன் உனக்கு குருவா வரவே முடியாதப்பா, அதுக்கு வழியே இல்லை. ஏன் அப்படின்னா அவ எங்கும் நிறைந்த பொருள் தானே நீ சொல்ற, அப்படிதானே சொன்ன. அப்ப அவ உனக்குள்ள இருக்குதுன்னு சொல்றல, உனக்குள்ள இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் வெளியே வந்து எப்படி சொல்லி தரும்? அப்படி உனக்குள்ள இருக்கிற சப்ஜெக்ட் வெளியே போனா நீ யாரு? பணம் தானே. அப்ப ஈஸ்வரன் வெளியே வந்துட்டா நீ போனோம், பணத்துக்கு என்ன உபதேசம்? அப்ப உனக்குள்ள ஈஸ்வரன் இருந்தா வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ஒரு காலமாய் குருவா ஈஸ்வரன் வருவதற்கு இடம் இல்லை. அதுவும் இல்லாம நீ தூங்கும் போது ஈஸ்வரன் வந்து நம்ம பார்க்கணும்னா நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ எப்படி பார்த்தாலும் குரு ஈஸ்வரன் அல்ல. அதுல வந்து நீங்க தீர்மானமா இருக்கணும்ன்ற. குருன்னு ஒரு சப்ஜெக்ட் இல்லை, அதை நோக்கி நீ ஓடிட்டு இருந்தீங்கன்னா ஓடிட்டு தான் இருக்கணும். குரு சேவை செஞ்சுக்கிட்டு அவனுக்கு பணியோட செஞ்சுக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும். அதுதான் சொல்றாரு, ஒரு விதையை கொடுக்குறான் ஒரு முதலாளி, இதை எடுத்துட்டு போய் நட்டு பயிற்சி இது வளர்த்துக்க, வளர்த்து பழிச்சிக்கோன்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, விதையை எடுத்துட்டு போய் போட்டுட்டு நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இந்த விதை கொடுத்தாருல நல்ல மனுஷன், அவருக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு இருக்காரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நாள் கழிச்சு வா விதையை பார்க்கலாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே வளரல, பட்டு போச்சு. என்னடா பட்டு போச்சு அப்படின்னா, நான் அன்னைக்கு தண்ணி ஊத்துனது தான், அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல. அது வரைக்கும் நீ என்னடா பண்ணீங்க? உங்களுக்கு சேவை செஞ்சீங்க. ஏன்டா எனக்கு சேவை செஞ்சீங்கன்னா நீங்க தானே விதை கொடுத்தீங்க. அதான் விதைக்கு தான்டா சேவை செய்யணும், விதை கொடுத்தவனுக்கு சேவை செய்யக்கூடாது. அதனால உபதேசம் கொடுத்தவங்க பின்னாடியே ஓடிக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்யணும்னா போகக்கூடாது. அவங்க கொடுத்த உபதேசத்தை தூக்கி காப்பாற்றி சேவை செஞ்சு தச்சு விதையாக்கி மரமாக்கி போடும். அப்ப குருன்ற ஒரு கான்செப்டை உடைச்சாதான் அது நடக்கும். அதனாலதான் இது போல விஷயத்தெல்லாம் ஆணித்தனமா சொல்லி, இப்ப நம்ம யாருன்னா சகோதரர், அது எல்லாருக்குமே இருக்கும். சகோதர ஒத்துமை எல்லாருக்குமே இருக்கணும். அதனால குரு சீடன்ற உறவை முதல்ல அடிச்சு காலி பண்றாரு. முதல்ல இறைவன் வெளியே இல்லைன்றாரு, அடுத்தது குருன்ற ஒரு சப்ஜெக்ட் இல்லைன்றாரு.